அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அஃப்ரா குட்டிங்க பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, லைட்டாக கொஞ்சம் தான் வீக்கம் இருக்குது. ஐஸ் கட்டி ஊற்றணும் சில சிஸ்டர்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி தான் நானும் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே காலையில் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்காக வெள்ளனே எப்போ எந்திரிப்பேன்ல அதே மாதிரி எந்திரிச்சாச்சு. ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே எப்பயுமே தண்ணி பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்நாக்ஸு லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணணும்ல, அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு சிம்பிளாக தயிர் சாதம் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் டீ போடுவேன்ல, அந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு பாலை ஊற்றி வச்சுட்டு எனக்கும் அஃப்ரீன் பாப்பாவுக்கும் டீ போட்டாச்சு. அஃப்ரீன் அத்தா வந்துட்டு காலையில் வெள்ளனையே வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ரமலான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கீங்க. உண்மையாக சொல்ல போனால் அப்படிலாம் ரொம்ப பிளான் பண்ணி ப்ரிப்ரேஷன் பண்ணிலாம் நான் வைக்க மாட்டேன். அன்னன்னைக்கு தேவைப்படுறதை அன்னன்னைக்கே செஞ்சுக்கிருவேன். ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சு சம்டைம்ஸ் யூஸ் பண்ணலைன்னா வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால் அவ்வளோவாலாம் பண்ண மாட்டேன். சர்பத்தை வாங்கி வச்சுக்கிருவேன், பயரெல்லாம் வாங்கி வச்சுக்கிருவேன், அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் மட்டும் வாங்கி வச்சுக்கிருவேன். கறி மசாலா, மீன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா அவ்வளோதான் நான் அரைச்சி வச்சுக்கிருவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்ல போனால் அந்த வீடியோஸ்லலாம் காட்டுறாங்கல்ல அந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் அப்படின்னு ஒன்று இல்லை, பண்ணதில்லை நான். இப்படி அப்படிதான் நான் பண்ணுறேன். நிறைய பேர் என்னைய மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் வீடியோஸில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்க. அது அவங்களோட ஸ்டைலாக இருக்கும் போல இருக்குது. நான் அன்னன்னைக்கு தேவைப்படுறதை மட்டும்தான் அன்னன்னைக்கு செஞ்சுக்கிருவேன். ப்ரீ ப்ரிப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ளஸ்ஸும் இருக்குது, நிறையா மைனஸும் இருக்குது. சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலைன்னா அது வேஸ்ட் ஆயிரும். சில டைம் வந்துட்டு நமக்கு டைம் இல்லைன்னா அது கொஞ்சம் வந்துட்டு நம்ம ஹெல்ப் பண்ணும். அது ஒன்று தான். நான் வந்துட்டு வேஸ்ட்டு சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம வேறு ஏதாவது பிளான் பண்ணுவோம், அதனால் வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால் அது அவ்வளோவா நான் செஞ்சு வைக்க மாட்டேன். இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து வீடு க்ளீன் பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது, மசாலாலாம் அரைக்கிறது, அந்த மாதிரி ஒர்க் வேணால் பண்ணுவேன். அதை இன்ஷால்லா வந்துட்டு நான் video எடுத்து போடுறேன். பாப்பாவுக்கு வந்துட்டு நீங்கள் தயிர் சாதம் தான் சொல்லியிருந்தேன்னா, தயிர் சாதம் கிளறும் போது எப்பயும் போல் பால் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா கொஞ்சம் சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். தயிர் பிடிச்சிருந்துச்சுன்னா கூட பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் கம்மி பண்ணும். அதனால் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன் லஞ்சையும். பாப்பாவுக்கு வந்துட்டு தாளிக்காமல் வச்சா தான் பிடிக்குமா, அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுத்துட்றது. எதுக்கு ரிஸ்க்கு, நம்ம ஒன்று செய்ய அவள் சாப்பிடாம வந்துட்டானா கஷ்டமாயிரும்ல. அதனால தான் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் இருந்துச்சு, அதை கட் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் இனிப்பு இல்லாத மாதிரி இருந்தனால கொஞ்சமாக தேன் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரிசி மாவு இருக்கும்ல, நான் மெஷர்மெண்ட் பண்ணி அறந்தேன்ல, அதே அரிசி மாவில் தான் குழி பணியாரம் செஞ்சேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி இந்த மாதிரி குழி பணியாரம் ஊற்றுறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை, சோடா உப்பு, லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு, பாப்பான்றனால நெய் ஊற்றிருக்கேன். நம்மளாம் சாப்பிட்றதா இருந்தால் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
குட்டி பாப்பாக்கெலாம் நெய் நல்லது தான். அதனால் வந்துட்டு நெய் ஊற்றிட்டு அஃப்ரின் பாப்பாவுக்கு வந்துட்டு குழிப்பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. பாப்பா வந்துட்டு காலைல சாப்பிடாம போகிறனால தான் நான் எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் எப்பயுமே கொடுத்து விடுவேன். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். அவங்க பார்க்கலன்னா சம்டைம்ஸ் இந்த video பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்கிருவாங்கல்ல, அதனால தான். பணியாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குல்ல. ரொம்ப சிம்பிளானது receipe தான். ஆனால் பணியார மாவும் தனியாக அம்மா அரைப்பாங்க, வெந்தயம்லாம் போட்டு அரைப்பாங்க. இந்த மாவும் அப்படி அரைக்கல, தோசை மாவுலேயே நான் செஞ்சேன். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அப்புறமா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, பர்சனலாகவே கேட்டிருந்தாங்க, ஏன் சிஸ்டர் ஒழுங்காக ரெகுலராக video போட மாட்டேங்கிறீங்க ஃபஸ்ட் மாதிரி, யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. யாராவது எதுலாம் சொல்கிறதுக்காகலாம் நம்ம video ஸ்டாப் பண்ண முடியுமா? நமக்கு பிடிச்சவங்க, நம்ம ஹஸ்பண்ட் அந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா பரவாயில்ல. மற்றவங்க நம்ம என்ன செஞ்சாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. video போடுறதுன்னு இல்லை, மற்ற ஏதாவது ஒன்று செஞ்சாலுமே அதில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ப்ளஸ்ஸாக எப்படி சொல்கிறது, நம்ம மேலே அக்கறை வச்சு நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எடுத்துக்கிறலாம். மற்றபடி தேவையில்லாத கருத்து சொல்கிறதெல்லாம் அவங்கக்கிட்ட ஊன்னு கேட்டுட்டு அது கரெக்டாக இருந்தால் எடுத்துக்கிற வேண்டியதுதான். இல்லைன்னா வந்துட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு போய்க்கிட்டே இருக்கிற வேண்டியது தான். பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தானே இருப்பாங்க, அதே மாதிரி தான். ஆனால் வந்துட்டு ஹெல்ப்புன்னு கேட்டால் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அட்வைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்காமலே செய்வாங்க. ஆனால் நம்ம உதவி மட்டும் கேட்டாலும் செய்ய மாட்டாங்க. சில பேர் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி தான். ஆனால் அதுக்காகலாம் வந்துட்டு நான் video போடாமல் இல்லை. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுல்ல, அதனால தான். மற்றபடி ஒன்றும் இல்லை சிஸ்டர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே மரம் கொத்தி வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவை ஸ்கூலில் விட போயிருந்தேன்னா அங்கே வந்துருந்துச்சு. பாப்பாவுக்கு காமிச்சிட்டு நாங்களும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போதே பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி வந்துட்டு எங்கள் அத்தா கிட்ட வந்துட்டு 50 ரூபா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவோட உண்டியல். அவங்க பர்த்டே அப்போ எடுப்பேன். இதில் சில்லறை காசு சேர்ந்தனால அவ்வளோவா காசு போட முடியலை. இதெல்லாம் சில்லறை காசெல்லாம் எடுத்துட்டு அந்த காசையும் வந்துட்டு நம்ம சேஞ்ச் பண்ணி மறுபடியும் இதுலேயே போட்டுடலாம். ஏன்னா சில்லறை காசு நிறையா இருக்கிறனால ரூபா நோட்டு போட்டோம்னா ஃபில் என்ன சொல்கிறது, இடம் பத்த மாட்டேங்குது. அதனால எல்லாம் சில்லறை காசையும் கொட்டியாச்சு. நம்ம சில்லறை காசு சேர்த்து வைக்கிறனால அதில் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா கலரும் அப்படியே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கா, ஒரு மாதிரி ப்ளூ கலர்லலாம் இருக்குது. சரி நம்ம கொடுத்துருவோம், எங்கள் அத்தாக்கும் தேவைப்படுமா, அவங்க கடைக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரி கொடுத்துட்டு நம்ம சும்மா விட மாட்டோம், திருப்பி கேஷாக வாங்கிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபாய் இருந்துச்சு சில்லறை காசு. எண்ணி வச்சாச்சு. மீதி கொஞ்சம் சில்லறை காசு இருந்துச்சு, அதை எடுத்து அப்படியே உண்டியலில் போட்டுட்டு இதை அப்படியே கவரில் எடுத்து வச்சுட்டு நம்ம கீழே போகும்போது அத்தா கிட்ட கொடுத்தோம்னா அத்தா காசு கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்துட வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே இல்லையா, அஃப்ரா குட்டியை வந்துட்டு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீஃப் தான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வைக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு அதை எடுத்து வச்சிடலாம். எடுத்து தண்ணியில் போட்டுட்டேன். கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு ஐஸ் எல்லாம் விட்டுரும்ல, அதுக்கப்புறமா குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு எனக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சா. ஃபஸ்ட்டு வந்துட்டு எது வேணால் மத்தியானமாக சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லைட்டாக பசி வந்தனால கோதுமை மாவில் அப்படியே கரைச்சிட்டு ஒரு தோசை மாதிரி ஊற்றிட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா என்னோட பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிச்சு. பாப்பாவையும் தூங்க வச்சாச்சு. எப்பயும் போல தான் பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிக்கணும்ல, அதனால் வந்துட்டு அரிசியும் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நார்மல் அரிசியில் தான் அப்படியே தேங்காய் சாதம் மாதிரி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் போடலாம் கிரேவியில், கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்ல. அதனால் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுட்டேன். கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா டம் டம் சவுண்ட் கேட்குதா, யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம அஃப்ரா குட்டி தான். அவங்களுக்கு விளையாடுறதுக்கு திங்ஸ் கொடுத்துட்டு நான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன்னா அவங்க பாட்டுக்கு போட்டுட்ருக்காங்க. அப்பயும் நம்ம வந்துட்டு மதர்சாக்கு போயிருக்காங்க. இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்துருவா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு லீவுன்றனால பாப்பா படிக்க வைக்க மாட்டேன். அப்படியே அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் நேரம் போயிட்டு பாப்பாவை விளையாட வச்சுட்டு வந்துடுவேன். இப்போ நான் இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்களா, அவங்களுக்கு டக்குன்னு ரெசிபி சொல்லிடுறேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் சிஸ்டர். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நிறையா சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்குள்ளே பாப்பா அழுதுட்டாங்க. அந்த அந்த குக் பண்ணுற டைமில் கொஞ்சம் நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணி குக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கிட்ஸ் இருக்கிறவங்கள எப்போ அழுவாங்க எப்போ அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரி தான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிறது அப்புறம், ஐயோ போனதுக்கப்புறம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் குக் ஆனதுக்கப்புறமா ரொம்ப பெரிய மசாலாலாம் இல்லை, கறி மசாலா நம்ம வீட்டில் இருக்கும்ல, அது மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு 1/2 கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காரம் வந்துட்டு கொஞ்சம் தூக்கலாக தான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்துட்டு தேங்காய் சாதத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்கும்ல. இது பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான். அதனால் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல கறி மசாலா தூள், அதையும் நான் போட்டுக்கிறேன். கறி மசாலாவோட video போட்டிருந்தேன், அது டிலீட் ஆயிடுச்சு. இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன் நான். கறி மசாலா ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒன் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதே தான் அரைச்சி ஃபாலோ பண்ணுவீங்க. மட்டன், சிக்கன், நம்ம முட்டை குழம்புலாம் வைப்போம்ல, அதுக்கு எல்லா நான்வெஜ் ரெசிபிக்கும் வெஜ் ரெசிபிக்குமே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா எல்லாம் போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். குக் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் வந்துட்டு நம்ம வேறு மாதிரி குக் பண்ணாலும் டேஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்துட்டு நான் கற்றுக்கிட்டது. இப்போ என்னென்ன எண்ணெய் வந்துட்டு நல்லா அந்த கார்னர் எல்லாம் பிரிஞ்சு வருதுல்ல, இப்போ வந்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பெரட்டினாப்பில் வைக்கணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சோன்னு வைங்களேன், அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணுன்றனால நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வைக்க போகிறேன். இப்போயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டிருந்த மசாலா அதுவே போதும். அவ்வளோதான், குக்கரை மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஃப்ரீனத்தா வந்துட்டாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீ குடிக்காமல் இருந்தேன். அதனால் வந்துட்டு டீ மிச்சமாயிருச்சு. சரி அதை எடுத்து குடிச்சிடலான்னு சொல்லிட்டு எனக்கும் அஃப்ரீனத்தாவுக்கும் ஊற்றி வச்சாச்சு. குடிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு சமைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். எப்பயுமே நான் செய்வேன்ல அதே சாதம் தான். தேங்காய் பால் ஊற்றி இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் தேங்காய் எண்ணெய் நெய் ரெண்டுமே கலந்து ஊற்றிக்கிடுவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிடுவேன் தேங்காய் எண்ணெய். ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு எப்பயும் நான் செஞ்சுருக்கேன் இந்த ரெசிபி, ஓயாமல் சொல்ல கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதான். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு அரிசியை போட்டோன்னு வைங்களேன், கரெக்டாக இருக்கும். அல்லாகுவாடா தங்கம். அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ஏதோ திங்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாலும் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அல்லாகுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி புதினா எல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு சின்ன தக்காளி போட்டுட்டேன், அவ்வளோதான். சாப்பாடு சாஃப்டாக வைக்கிறதுக்காக தண்ணி அளந்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கிடுவேன். இப்போ தேவையான அளவு உப்பு, லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை போட்டுற வேண்டியது தான், அவ்வளோதான். என்னோட ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றுன்னு தேங்காய் சாதம் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் தேங்காய் பால் ஊற்றுறதா இருந்தால் தண்ணிக்கு பதிலாக பால் ஊற்றிக்கணும், அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா விசிலும் நல்லா விட்டுட்டு இருந்துச்சு. பீஃபுன்றனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விசில் வைக்கணும், அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இங்கிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த அரிசி போட்டுக்கலாம். எனக்கு வந்துட்டு நார்மல் நம்ம வீட்டில் சமைப்போம்ல அந்த அரிசியில் தான் செஞ்சேன். இது ரெண்டோட காம்பினேஷனுமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேரளா ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணின்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மல் அரிசி போடுறோம்ல, அதுக்கு பதிலாக பிரியாணி அரிசி போட்டுட்டு இந்த கிரேவி அப்படியே மேலாப்பில் வச்சு கொடுத்துட்றாங்க. அப்புறம் குட்டி என்னடா தங்கம், சரி போட்டாங்களா, எதையோ தூக்கி போட்டா போல இருக்குது. அப்புறம் வந்துட்டு தண்ணி பானை கழுவ வேண்டிய வேலை இருந்துச்சா, அதை அப்படியே கழுவிடலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இங்கிட்டு சாப்பாடையும் சைட் பை சைடு ஒர்க் பண்ணணும்னு வைங்களேன், டைமும் சேவ் ஆகும், நம்ம வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிரும்ல. அதனால தான் பானையும் கழுவிட்டு சுடுதண்ணியும் போட்டுட்டோன்னு வைங்களேன், அந்த வேலை முடிஞ்சிடும். எப்பயுமே காலையில் போட்டுருவேன். இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி இருந்தனால சரி கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் வந்துட்டு அதையும் வந்துட்டு இந்த அடுப்பில் ஏற்றியாச்சு, அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பாப்பா வந்துட்டு குளிக்க வைக்க மாட்டேன், ஏன்னா ஊசி போட்டுட்டு வந்திருக்கோம்ல, ஆல்ரெடி ஃபீவர் இருக்குது. சுடு தண்ணி வச்சுட்டு மேலே மட்டும் கழுவி விடலான்னு சொல்லிட்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பீஃப் வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. வெந்துச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாம். சாப்பிடும்போது செக் பண்ணணும்னு வைங்களேன். சம்டைம்ஸ் வேகாமல் வெந்துச்சுன்னு வைங்களேன் கஷ்டமாயிரும்ல. அதனால் வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி செக் பண்ணிட்டு இருந்தேன். தண்ணி கொஞ்சம் வந்துட்டு தண்ணியாக இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதனால் லாஸ்ட்டாக வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டேன். நம்ம பீஃப் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் நல்லா ரெடி ஆயிடுச்சு, உதிரி உதிரியாக ரெடி ஆனதுக்கப்புறமா எப்பயும் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அஃபினாத்தா தொழுதுட்டு வந்ததுக்கப்புறமா சாப்பிட வேண்டியதான். அதுக்குள்ளே பாப்பாவுக்கு சுடு தண்ணி போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் சுடு தண்ணி போட்டுட்ருக்கேன். நான் இங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், இங்கிட்டு மேடம் ஒன்று ஒன்றா எடுத்து வீடு ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணணும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா இருக்கும் மோஸ்ட்லி. பாப்பா கொஞ்சம் பெருசாகிட்டாங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு புரியும்ல. இப்போ வந்துட்டு குட்டி பாப்பா தானே, அதனால் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, நான் என்னோட வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன். அவ்வளோதான். கிரேவி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்குல்ல. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மட்டனாக இருந்தாலும் நான் செய்வேன். சில பேர் வந்துட்டு பீஃப் சாப்பிட மாட்டாங்கல்ல, அவங்க மட்டனை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு சுடுதண்ணி சொன்ன மாதிரி சுடுதண்ணி வச்சுட்டு பாப்பா மேலே மட்டும் கழுவி விட்டுடலான்னு இருக்கேன். பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா இதே சாப்பாடு தான் பிசைஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குருவாங்க மேடம். மேடம் வந்துட்டு அவங்க அக்காவோட வீடியோவை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க பார்க்கறதுக்குள்ள நம்ம நமாஸ் படிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு video போட்டு விட்டுட்டு அவங்களுக்கு video ஓடணும், வால்யூம் இருக்கோ இல்லையோ video ஓடணும். சரிடா தங்கம் நீ பார்த்துட்டு அம்மா நமாஸ் படிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு தலைவாணி போட்டுட்டு அழகாக அவங்க அக்காவை பார்த்துட்டு இருந்தா. நம்ம அஃப்ரீன் அம்மா பாருங்களேன் சின்ன பிள்ளையில எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு மாஷால்லா நல்லா அழகா இருப்பாங்க, புசு புசுன்னு இருப்பாங்க. நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில நல்லா புசு புசுன்னு இருப்பாங்க. இப்போ ஒல்லி ஆயிட்டாங்க. எப்படி இருக்கா பாருங்களேன். அதெல்லாம் ஒரு மெமரிஸ் தான், ஆனால் திரும்பி வராதுல்ல. அவ்வளோதான். நம்ம பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா பிரியாணி கொடுத்தாங்களா, அதையும் வச்சு நம்ம மத்தியான சாப்பாடை சிறப்பாக முடிச்சாச்சு. ஈவினிங் டைமை பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு.
நல்லா இருக்கீங்களா? கேளு. ட்ரெஸ் அழகா இருக்கா? அம்மாடி ட்ரெஸ் அழகா இருக்குமா மாஷா அல்லாஹ். கீழே போய் ஒத்தனை கொடுப்போமா? ஒத்தனை கொடுக்கறதுக்கு இந்த ட்ரெஸ்ஸா? ஆமா. எங்கே போகணும்? சரி, எங்கே போகணும்? போவோம். பாய் சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அப்பா குத்து. கட் பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டியா அஃப்ரா குட்டி? அப்பா குத்து. சரி, நம்ம கீழே போகலாம். அஃப்ரா குட்டிக்கு போய் ஒத்தனை கொடுத்துட்டு வந்துடலாம். வாங்கி கொடுத்தா தெரியுமா? ஆஹா, அப்பாஸ் ராதா. யார் வாங்கி கொடுத்தா? யாரு? அப்பாஸ். ஆ அம்மாட்டி மாஷா அல்லாஹ். யார் வாங்கி கொடுத்தா அந்த ட்ரெஸ்?